ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அம்மா அப்பா பூ எடுக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
வாங்க வாங்க. சரியா? போடு போடு.
என்னப்பா பண்ணுற?
அரும்பு எடுக்கிறோமா? அரும்பு எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் என்ன ஒன்று எடை எடையாக இருக்குது அரும்பு. அதுதான் கொஞ்சம் எடுக்க தான் கொஞ்சம் டைம் ஆகுது. இன்றைக்கி மானம் மூடி இருக்குது, கொஞ்சம் வெயில் தெரில. நேற்றுலாம் செம வெய்ய. பூ எடுக்கிறதுக்குள்ளே நொந்து நூல் ஆகிட்டோம் நாங்கள். அது பாரு, அரும்பு எடை எடையாக இருக்குது. அவ்வளோ கொஞ்சம் தான் இருக்குது. பூ ஊசி ஊசியாக இருக்குது, சின்ன சின்னதாக. என்ன பண்ணுற?
ஒன்றும் பண்ணலப்பா.
சரி சரி சரி. அண்ணா எங்க?
தெரியலையாப்பா.
அரும்பெல்லாம் எவ்வளோ பார்த்தியா? சின்ன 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 சின்னதாக இருக்குது அரும்பு எல்லாம். இந்த பேர் ரவுண்ட் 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 ரவுண்டாக இருக்குது. எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. முதுகுலாம் வலிக்குது. அரும்பு ஒன்றும் ஒன்றும் இல்லை.